அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ உங்களை சந்திப்பது சந்தோஷம். இன்றைக்கு வந்து ஈஸியான முறை இந்த சோயா கறி எப்படி சமைக்கிறேன்னு பார்ப்போம். இந்த மழை காலத்தில் இந்த கறி வாங்குறதுன்னா வெளியில் போகணும். அதோட வந்து இப்போ மீன்களுக்கு கிடைக்கிறது வந்து குறைவோ. அந்த டைமுக்கு உங்களுக்கு இந்த சோயா பேக்கெட் ஒன்று இருந்தாலும் உங்களுக்கு லேசான முறையில் கறி அவசரமாக சமைச்செடுத்துக்கலும். இந்த ஒரு கறியே போதும் உங்களுக்கு ரைஸ் ஒயிட் ரைஸுகளுக்கு. வாங்க இப்படி செய்துன்னு பார்ப்போம். வீடியோ லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனையும் ஆல் ஆப்ஷனில் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த கறி வந்து பிகினர்களெல்லாம் சமைச்செடுத்துக்கணும் லேசான முறையில். இதே மெத்தில் நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பேக்கெட் நான் வந்து சோயா எடுத்துன்னு எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கணும். போட்ட பிறகு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அந்த சோயாவோடு சேர்த்துக்கணும். ஏன்னா நாங்கள் இந்த சோயாவுக்கு இந்த சுடு தண்ணி கட்டாயம் சேர்த்து நல்லா ஊற வச்சு தான் இதை கழுவி எடுத்துக்க போகிறேன். இப்படி தண்ணி ஊற்றின பிறகு நாங்கள் இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அப்படியே மூடி போட்டு வச்சிட வேண்டியதான். இப்போ பத்து நிமிஷத்துக்கு பிறகு எடுத்து பார்த்தேன், நல்லா ஊறி வந்துருந்துச்சு. இப்போ இதை வந்து இதுலேருந்து எடுத்து நான் வந்து இந்த நார்மல் வாட்டரில் போட்டுக்கணும். இல்லாட்டி இதில் இந்த தண்ணி அப்படியே வடிச்சிட்டு இதுக்கு தண்ணியை ஊற்றி உங்களுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துக்கணும். ஒரு மூணு மூணு தண்ணி மட்டும் ஊற்றி நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே எப்படி கழுவி எடுத்த பிறகு இன்னொரு பவுலுக்கும் ஒரு முட்டை ஒன்று உடச்சி ஊற்றி இப்படி நல்லா கலக்கி எடுத்துக்கணும். ஒரு முறை சரி இப்படி செஞ்சு இல்லாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். முட்டை ஊற்றி இந்த சோயா மீன்ஸ் சமைச்சு நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நல்லா முட்டை அடித்த போகிறோம். இதோட வந்து சோயா சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்து கலந்துட்டுக்கணும். உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதோட சேர்த்துக்கலும் சோளமாக. இதை எப்படி கலந்து வச்ச போகிறோம் ஒரு ஃபேன் அடுப்பில் வச்சுடுங்க. ஃபேனில் வந்து ரெண்டு கரண்டி மட்டும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சூடாகி ஒரு சில கடுகு வெந்தயம் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சு வர சில இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு அதை நல்லா பச்சை வாசம் போகும் அளவுக்கு பொரிய விட்ட பிறகு இதோட பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நல்லா கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்ட பிறகு அதோடைய தக்காளி, சின்ன கறி கொச்சிக்காய், அதோட பெரிய கறி கொச்சிக்காய் இதெல்லாம் இதோட சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்தெல்லாம் நல்லா கலந்துட்டு விடணும். உங்களுக்கு இந்த பேக்கெட்டில் வர மசாலாவும் சேர்த்தும் செய்யணும். நான் அந்த மசாலா தூள் சேர்க்காம தான் செய்கிறேன். இப்படி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இதுவும் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ இதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை மட்டும் சேர்த்த போகிறோம். இதை நல்லா கலந்துட்டு போகணும். நல்லா வதங்க விடுங்க இந்த எண்ணெயில். இதில் ரம்பம் இருந்தால் சின்ன ரம்பத்துன்னு ஒன்று சேர்த்துக்கலும். எனக்கு அந்த ஃபேனில் வந்து போதும். அப்போ இன்னொரு ஃபேனுக்கு நான் மாற்றிட்டேன். ஏன்டா அந்த சோயாவெல்லாம் போட்டு கலர சேலை எப்படியும் அந்த ஃபேனில் இடம் போதா. இப்போ இந்த ஃபேனில் மாற்றின பிறகு இதை நல்லா வதங்க விடணும். இன்னும் அப்படி வதங்கி வர சில தான் அடுத்தடுத்து நாங்கள் ஒன்றை சேர்க்கணும். இதுக்கு வந்து மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சள் ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்துட்டேன்.
இதுக்கு நீங்கள் கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கணும். எல்லாம் ஃப்ளேமை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கோ, இல்லாட்டி அந்த மசாலா போட சொல்ல உங்களோட இந்த கறி வந்து தீய பார்க்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கணும். இப்போ நாங்கள் எடுத்து வச்சிருந்த சோயாவை இதோட சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கணும். அந்த மசாலாவெல்லாம் சோயாவில் படுற அளவுக்கு நீங்கள் எப்படி நல்லா கலந்துட்டுக்கணும். இதுக்கு நான் சோயா சோஸ் வந்து ஒரு டீஸ்பூன் மாதிரி சேர்த்துனேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இந்த கல் உப்பு கரைச்சி தான் சேர்த்துனேன். தூள் உப்பு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்தப்படம் நல்லா நல்லா கலந்துட்டு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே கொஞ்சம் வேக வச்சுடுங்க. எந்த தண்ணியும் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதுக்கு நான் வந்து கட்டி தேங்காய் பால் தான் சேர்த்துக்க போகிறேன். இந்த சின்னவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் எப்படி ஒரு முறை செஞ்சு கொடுங்க இந்த தேங்காய் பால் ஊற்றி. எப்படி கட்டி தேங்காய் பால் ஊற்றி இதை அப்படி நல்லா கலந்துட்ட போகிறோம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டா சரி. அது நல்லா கிரேவியாக நல்லா வற்றி வந்து வரும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு போகிற திறந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் வற்றி வந்துருந்துச்சு. பின்ன இது இந்த ஆஃப் ஆக்கின போகிற அந்த சூட்டுலேயே இது நல்லாவே வற்றி வந்துடும். இப்போ இதை எடுத்து நான் ஆற வச்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன். இந்த கறி இன்னும் இப்படித்தான் லாஸ்ட்டாக இருந்துச்சு. இது நல்லா வற்றி இன்னும் இப்படி கிரேவியோடு இருந்துச்சு. நீங்களும் ஒரு முறை இன்ஷால்லா ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக இதுக்கு வந்து நான் கருவேப்பிலை வந்து தூவி இறக்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.